திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் இருநூற்று பதினொன்று, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமணப் படலம், பகுதி பதினேழு. குன்றக்குரவை என்று அழைக்கப்படும் குறிஞ்சி நில மக்களின் முருகன் வழிபாடு திருமுருகாற்றுப்படையில் மிக விரிவாக குன்றுதோறாடலில் கூறப்படுகின்றது. வேலனாகிய பூசாரி முருகனுக்கு மாலை தொடுத்து வைக்கின்றார். குறிஞ்சி நிலத்து வேலன் அந்த நிலத்தில் கிடைக்கும் மலர்களை பறித்து மாலையாக தொடுக்கின்றான். பச்சிலை கொடி என்று ஒரு கொடி உண்டு. ஒரே பசுந்தழையாக மண்டி கிடக்கும். அந்த கொடியினால் பூசாரி மாலை கட்டுகின்றான். நடுவில் சாதிக்காயை வைத்து கட்டுகின்றான். அது நல்ல மணத்தை வீசுகின்றது. தக்கோலம் என்பது ஒரு மரம். அதன் காய் பண்டங்களை பொதிந்து வைக்கும் புட்டியை போன்று இருக்கும். அதனால் அப்பொதிப்புட்டில் என்று புலவர்கள் அதனை சொல்வார்கள். சாதிக்காயை இடையில் வைத்து கட்டியது போல தக்கோலக்காயையும் இடையிடையே வைத்து கட்டுகின்றான். காட்டு மல்லிகையை வைத்து கட்டுகின்றான். வெள்ளை வெளேரென்று இருக்கும் கூதாளம்பூவையும் பிணைத்து கட்டுகின்றான். இப்படி தொடுத்த சிறு மாலை முருகப்பெருமானின் தலையிலே அணிவதற்கு ஏற்ற கண்ணியாக இருக்கின்றது. கொடியிலே காய்களையும் மலர்களையும் வைத்து கட்டிய கண்ணியை அந்த மலைப்பக்கத்திலேதான் காண முடியும். பூசாரி அன்போடு கட்டும் இதனை முருகப்பெருமான் விருப்பத்தோடு ஏற்று அணிந்து கொள்கின்றார். முருகன் எழுந்தருளப் போகின்றான் என்ற பேரன்புடன் குறிஞ்சி நிலத்தில் உள்ள குறவர்கள் மகிழ்ச்சி மீதூர ஆடுகின்றார்கள். அவர்கள் எப்போதும் விலங்குகளை கொல்லும் கொடிய தொழிலை உடையவர்கள். வில்லும் அம்புமே அவர்களினுடைய ஆயுதங்கள். வில் ஒரே சமயத்தில் பல பொருள்களை துளைத்துச் செல்லும்படி அம்பை விடும் தன்மை உடையது. அத்தகைய வில்லை வல்வில் என்று சொல்வது மரபு. பழங்காலத்தில் வல்வில் ஓரி என்ற ஒரு வீரன் இருந்தான். அவன் ஒரு அம்பை ஒரு விலங்கின் மேல் விட்டால் அது அந்த விலங்கை வீழ்த்துவதோடு மட்டுமன்றி தொடர்ந்து பல விலங்குகளின் உடம்பில் ஊடுருவிச் சென்று அவற்றையெல்லாம் மாய்த்துவிடும். அதனால் அவனுக்கு வல்வில் ஓரி என்று சிறப்பு பெயர். ராமபிரானுக்கும் கூட வல்வில் ராமன் என்று சொல்வார்கள். இப்படி கொடுந்தொழிலையும் வல்வில்லையும் கொலையே புரிகின்ற தன்மையையும் உடைய வேடர்கள் இப்போது முருகனுடைய அன்பு மேலிட்டு அந்த கொடிய இயல்பு மாறி களிக்கூத்து ஆடுகின்றார்கள். அவர்கள் மார்பில் சந்தன குழம்பு மணக்கின்றது. அந்த மார்பு சந்தன நிறத்தால் பளபளவென்று இருக்கின்றது. நல்ல இனிய தேனை புளிக்க வைத்து கள்ளாக மாற்ற அதை நீண்ட மூங்கில் குழாயில் இட்டு வைத்திருக்கின்றார்கள். நாள் ஆக ஆக அது நன்றாய் புளித்து உண்டவர்களுக்கு அதிகமான மயக்கத்தை உண்டாக்கும். அத்தகைய கள்ளை குறவர்கள் உண்டு மகிழ்ந்து ஆடுகின்றார்கள்.
மலைப்பகுதிகளிலே சின்ன சின்ன ஊர்கள் இருக்கும். அங்குள்ள குறவர்கள் தம் சுற்றத்தாரோடு கள்ளை குடித்து மகிழ்கின்றார்கள். தொண்டகம் எனும் பறையை அடித்து குரவை என்ற கூத்தை ஆடுகின்றார்கள். கைகளை கோத்து பாடி ஆடுவதை குரவை கூத்து என்பார்கள். முருகனுடைய வரவை எண்ணி குறவர்கள் ஒரே ஆனந்தத்தில் மிதக்கின்றார்கள். அவர்களுக்கு உரிய தொண்டகப்பறையை அடித்து முருகப்பெருமான் புகழை பாடி குரவை கூத்து ஆடுகின்றார்கள். அப்போது முருகப்பெருமான் எழுந்தருளுவார். குறவர்கள் குரவை கூத்தாட வேலன் கட்டிய கண்ணியை அணிந்து கொண்டு பல மகளிரோடு முருகன் எழுந்தருளுகின்றார். அந்த கோலம் அதனை நக்கீரதேவநாயனார் அருளுகின்றார். முருகனுடன் அழகிய மகளிர் கூட்டம் ஒன்று வருகின்றது. குறிஞ்சி நிலத்திற்கு செல்வது என்றால் அந்த தெய்வ பெண்களுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. மயிலை போன்ற சாயலும் நடையும் உடைய அவர்கள் தங்களை அலங்கரித்து கொண்டு வருகின்றார்கள். முருகனோடு பல மயில்கள் வருவது போல இருக்கின்றது அந்த காட்சி. அவர்கள் திருமேனி முழுவதும் மலர்களால் அமைந்த அலங்காரம் ஒளிர்கின்றது. தலையில், மார்பில், இடையில் பூ, தலையில் கண்ணியாகச் சில மலர்களை செருகி இருக்கின்றார்கள். நீர்ப்பூக்கள் அழகு செய்கின்றன. குறிஞ்சி நிலத்து பெண்கள் தழை என்று கூறப்படுகின்ற ஒரு வகை ஆடையை அணிவார்கள். பல வகை மலர்களும் தளிர்களும் தழைகளும் இணைத்து கட்டியது அந்த ஆடை. இருந்தாலும் தழைகளே மிகுதியாக இருக்கும். முருகனுடன் வரும் மகளிர்களும் தழை ஆடையை இடையிலே கட்டியிருக்கின்றார்கள். வெண்கடப்பம்பூவையும் சேர்த்து கட்டியிருக்கின்றார்கள். அதில் மலர்கள் இருக்கின்றன. அந்த மலர்களில் வண்டுகள் மொய்க்கின்றன. அவற்றில் உள்ள தாதை உண்ணுகின்றன வண்டுகள். இனி முருகப்பெருமான் வருகின்றார். அவர் பேரழகன், வெவ்வேறு கோலம் கொண்டு அன்பர்களுக்கு அருள் புரிபவன். அவன் திருமேனி வண்ணம் முதலியவற்றையும் அவன் கொள்ளும் கோலங்களும் நக்கீரதேவநாயனார் பாடி அருளுகின்றார். முருகன் செந்நிறம் உடையவன், குங்கும ரக்தவர்ணம் என்று முருகப்பெருமானின் தியான ஸ்லோகம் சொல்கின்றது. பவளத்தன்ன மேனி என்று குறுந்தொகை போற்றுகின்றது. அந்த செம்மேனிக்கு பவளத்தை உவமை கூறுவார்கள் புலவர்கள். முருகப்பெருமான் உடுத்தியிருக்கும் ஆடையும் சிவப்பு நிறமான குன்றி ஏய்க்கும் உடுக்கை என்று குன்றின் மணியின் சிவப்பை உவமை கூறுகின்றது குறுந்தொகை. முருகப்பெருமானினுடைய திருச்செவியிலே அசோகன் தளிர் தொங்குகின்றது. அதுவும் சிவப்பு நிறம்தான். எனவே செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரை செயலை தண்டளிர் துயல்வரும் காதினன் என்று திருமுருகாற்றுப்படை போற்றுவது போன்று சிவந்த திருமேனியை உடைய முருகப்பெருமான் செந்நிறம் பெற்ற ஆடையை அணிந்தவர். செம்மையான அடிமரத்தை உடைய அசோக மரத்தின் குளிர்ந்த தளிர் அசையும் காதுகளை உடையவர். அப்படி எழுந்தருளுகின்றார். இடையிலே கச்சை கட்டிக்கொண்டு இருக்கின்றார்.
திருக்காலில் வீரக்கழல் அணிந்திருக்கின்றார். வெட்சியினால் ஆகிய சிறிய கண்ணியை தலையிலே சூடியிருக்கின்றார். வெட்சி பூவினால் ஆன கண்ணியை தலையிலே சூடியிருக்கின்றார். அவர் இசையை விரும்புபவர், இசையை எழுப்புபவர். பலவகை இன்னிசை கருவிகளை அவர் வாசிப்பார். புல்லாங்குழலை வாசிப்பார், கொம்பை ஊதுவார், கீத வாத்திய வினோதனாக எழுந்தருளுவார். முருகப்பெருமானுக்கு பலவகை வாகனங்கள் உண்டு. முன்பு அவர் யானையின் மேல் எழுந்தருளி வந்தார். ஆட்டுக்கிடாய் வாகனத்திலும் வருவார், மயில் வாகனத்திலும் எழுந்தருளுவார். பிரணவமே முருகனுக்கு மந்திர மயிலாக இருக்கின்றது. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட தாடு மயில் என்று திருப்புகழ் போற்றுகின்றது. முருகப்பெருமானின் திருக்கரத்தில் நாத தத்துவமே கோழியாக இருக்கின்றது. முருகப்பெருமான் நெட்டையான வடிவமுடையவர், நெடுவேள் என்று சொல்வார்கள். தோள் வளைகளை அணிந்து கொண்டிருக்கின்றார். இந்த அழகிய கோலத்தோடு முருகப்பெருமான் வருகின்றார். தகரன், மங்கையன், புகரில் சேவலங்கொடியன், நெடியன், தொடியணி தோழன் என்று வர்ணிக்கப்படுகின்றார். மலைகளிலும் அவை சார்ந்த இடங்களிலும் குறிஞ்சி நில மக்கள் வழிபட்டு நடத்தும் பூஜையை ஏற்றுக்கொண்டு முருகன் இவ்வாறு அழகாக எழுந்தருளி வருகின்றார். முருகப்பெருமானோடு எழுந்தருளி வரும் தெய்வ பெண்கள் அழகாக கீதம் பாடிக்கொண்டே வருகின்றார்கள். முருகப்பெருமான் அழகும் வீரமும் உடையவர். அவருடைய புஜங்கள் விசாலமானவை, முழவை போல பருத்தவை. பல மகளிர் கூடி ஆடும்போது அவர்களுக்கு தோள் கொடுத்து முருகப்பெருமானும் ஆடுகின்றார். அவர் திருத்தோளும் திருக்கரமும் வன்மை உடையவை. மகளிர் தோள்கள் மென்மை உடையவை. மெல்லியல்பு உடையவர்களாகிய அப்பெண்கள் பெண் மான்களைப் போன்று இருக்கின்றார்கள். அவர்கள் ஒருவர் கையை ஒருவர் கோர்த்து கொண்டு குரவை கூத்து ஆடுகின்றார்கள். அப்படி பல மகளிர் ஆடும்போது ஒரு ஆடவன் அவர்களுக்கு முதல்வனாக நின்று அவர்களுடன் கைகோர்த்து ஆடுவான். அவன் முதலில் நின்று கை தருவதை தலைக்கை தருதல் என்று கூறுவார்கள். முருகன் குரவை கூத்தாடும் மகளிருக்கு தலைக்கை தந்து ஆடிக்கொண்டே வருகின்றான். ஆடலிலும் பாடலிலும் மகிழும் பெருமான் முருகப்பெருமான். மலைப்பகுதியாகிய குறிஞ்சி நில கடவுள் முருகப்பெருமான். அவருக்கு குறிஞ்சியாகிய மலை நிலத்தில் விளையும் தினையரிசியில் விருப்பம் அதிகம். தேனும் தினைமாவும் வள்ளி நாயகி தர உண்டவர் அவர் அல்லவா? எனவே அவரை வழிபடும்போது தினையரிசியை கொண்டு வழிபடுகின்றார்கள். எங்கே விழா நடக்கின்றதோ அங்கே முதலில் கோழிக்கொடியை நட்டு விழாவுக்கு உரிய அமைப்பை உண்டாக்குகின்றார்கள். பூசாரியான ஆண் ஒருவர் பூஜை போடுவதை பார்த்தோம். அதே போன்று பூசாரிச்சியாகிய குறமகளும் முருகப்பெருமானுக்கு பூஜை போடுவாள். அந்த பெண்ணை தேவராட்டி என்றும் சொல்வார்கள். தெய்வம் ஆவேச உருவத்தில் அவள் மேல் வந்து அருள் செய்யும். அதனால் அவளுக்கு தேவராட்டி என்று பெயர். அவள் மிகவும் பக்தியுடனும் விரத ஒழுக்கங்களுடனும் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு பிரத்யக்ஷமாக முருகப்பெருமானை வருவிக்கும் வல்லமை பக்தியும் உறுதியும் உடையவள். தன்மேல் ஆவேசிக்கும்படி செய்வாள். தன்மேல் முருகப்பெருமான் ஆவேசிக்கும்படி அவள் பக்தி உயர்ந்தது. அவள் செய்யும் வழிபாட்டை வெறியாட்டு என்று சொல்வார்கள். எனவே அந்த திருவிழாவில் முதலில் கோழிக்கொடியை ஏற்றுகின்றார்கள். முருகப்பெருமானுக்கு உரிய கொடி. பல்வேறு அலங்காரங்கள் செய்கின்றார்கள். தெய்வங்களுக்கு உகந்தது வெள்ளை கடுகு. கடவுளை வழிபடும் இடங்களில் அதை அரைத்து பூசுவது வழக்கம் என்று பழைய நூல்கள் சொல்கின்றன. வெள்ளை கடுகை அரைத்து நெய்யோடு குழப்பி ஆங்காங்கே பூசுவார்கள். தெய்வம் இருப்பதாக நம்பப்படும் வாசல் நிலை முதலான இடங்களில் அதை அப்புவார்கள். எனவே தெய்வ சாநித்தியத்தின் பொருட்டு நெய்யையும் அரைத்த கடுகையும் அப்புவார்கள். அப்படி அப்பும் பொழுது முருகப்பெருமானினுடைய திருநாமங்களையும் மந்திரங்களையும் மெல்ல சொல்லுவார்கள். அழகிய மலர்களை இந்த இடங்களிலே தூவுகின்றார்கள். திருவிழாவில் தேவராட்டி வந்து பூஜை செய்வதற்கு முன்னேற்பாடாக இவைகளெல்லாம் நடக்கின்றன. எங்கே பார்த்தாலும் தெய்வத்தை நினைவூட்டும் காட்சிகள், முருகப்பெருமானை நினைவிலே கொண்டு வரும் திருக்காட்சிகள் மனம் நிறைந்திருக்கின்றன. முருகப்பெருமானினுடைய பூஜையை நடத்தும் குறமகள் வருகின்றாள். முருகன் ஆவேச உருவத்தில் வந்து விளையாடுவதற்கு இடமாகிய பண்பு உடையவள் அவள். அவளை கண்டாலே குறிஞ்சி நில மக்களுக்கெல்லாம் ஒரு தனி மதிப்பு. அவள் விரதம் காக்கும் கடுமையைக் கண்டு அவளிடத்தில் எல்லோரும் அச்சமும் அன்பும் ஒருங்கே கொண்டு பழகுவார்கள். முருகனுடைய திருக்கோயிலுக்கு முன் அவள் வருகின்றாள். முருகனை தன் மீது வருவித்து அருள் காட்டப் போகின்றாள். ஆடியும் பாடியும் தொழுதும் அழுதும் முருகனை வருவிக்கும் கலையில் வல்லவள் அவள். அவள் இந்த பெருவிழாவில் எந்த சமயத்தில் முருகன் அவள் வாயிலாக வந்து அருள் புரிவானோ, எந்த நேரம் முருகப்பெருமான் அவள் மேல் ஆவேசமாவானோ என்று எல்லா மக்களும் காத்து கிடக்கின்றார்கள். தெய்வம் வந்து குடிகொள்ளும் நடமாடும் கோயிலாக அந்த தேவராட்டி இருக்கின்றாள். உள்ளே ஒரு சேலையை கட்டி அதன் மேல் நிறத்தால் வேறுபட்ட வேறோர் ஆடையை உடுத்தி இருக்கின்றாள். நீராடி தூய்மையுடன் இருக்கும் அவள் தன் கையில் சிவந்த நூலை காப்பாக கட்டியிருக்கின்றாள். விரதம் இருப்பவர்கள் கையில் காப்பு கட்டி கொள்வது உண்டு அல்லவா? முருகப்பெருமானின் சம்பந்தப்பட்ட எல்லாம் செந்நிறமுடையவை. அதற்கேற்ப இவளும் சிவப்பு நிறமுடைய காப்பை கட்டியிருக்கின்றாள். அவள் கையில் வெண் பொறியை வைத்துக்கொண்டு அதை எங்கும் சிதறிக்கொண்டே வருகின்றாள். சிறு தெய்வங்கள் பல அவ்விடத்தில் இருப்பதாக அவர்கள் நம்பி அந்த சிறு தெய்வங்களை திருப்திப்படுத்துவதற்காக பொரியை தூவுகின்றாள். முருகன் எழுந்தருளும் நேர குட்டி தெய்வங்களுக்கும் நிறைவு உண்டாகும்படி பொரியை தூவுகின்றாள் அந்த தேவராட்டி. அதோடு அரிசியையும் இட்டு பூஜிக்கின்றாள். மஞ்சள் கலந்த அக்ஷதையை கொண்டு பூஜிக்கும் வழக்கம் போன்றது அது. நல்ல வெள்ளையான அரிசியில் சிவப்பை கலந்து செவ்வரிசியாக்கி அங்கங்கே அந்த தேவராட்டி இடுகின்றாள். அதை சில்பலி அல்லது சிறுபலி என்று சொல்வார்கள். நிறைய பசுமஞ்சளை அரைத்து நீரில் கலந்து அங்கங்கே தெளித்திருக்கின்றார்கள். வேறு பல வாசனை பண்டங்களை இடந்தோறும் தூவி இருக்கின்றார்கள். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த செவ்வரளி மாலையை ஒரே அளவாக நறுக்கி தொங்கவிட்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் செம்மைதான். செய்யனாகிய முருகனுக்கு ஏற்ற இடமாக அது பொலிகின்றது. இவ்வாறு எல்லா ஏற்பாடுகளும் நிறைவேறிவிடவே இனி முருகனை வா வா என்று அழைக்க வேண்டியதுதான். எல்லோரும் ஒரே முகமாக முருகனுடைய வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு பக்தியோடு காத்திருக்கின்றார்கள். மலைச்சாரலில் இருக்கின்ற பல்வேறு சிற்றூர்களிலிருந்து பல்வேறு மக்கள் திரண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த மக்கள் தாங்களும் விரதம் இருந்து இந்த விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்றார்கள். அந்த ஊர்களெல்லாம் வாழ வேண்டும், முருகன் திருக்கோயில் வாழ வேண்டும் என்று தேவராட்டி வாழ்த்துகின்றாள். பசி பிணி பகை என்ற துன்பங்களெல்லாம் இல்லாமல் ஆண்டவனே நீ எல்லோரையும் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றாள். நல்ல வாசனையுள்ள தூபத்தை எடுத்து காட்டுகின்றாள். இப்பொழுது பாடுகின்றாள். முருகன் குறிஞ்சி நிலத்திற்கு உரிய தெய்வம். அவனுக்கு விருப்பமானது குறிஞ்சி பண். அந்த பண்ணில் தேவராட்டி பாடுகின்றாள். அவளுடைய பெண்மை குரல் தெளிவாக கேட்கின்றது. மலையில் சலசல என்று அருவி விழுந்து கொண்டே இருக்கின்றது. அந்த இனிய ஓசை ஸ்ருதி போடுகின்றது. ஓம் என்ற ஓசையை அதில் எழு எழுகின்றது. வேறு பல இனிய வாத்தியங்களை பலர் வாசிக்கின்றார்கள். கண்ணில் காணும் காட்சியெல்லாம் முருகப்பெருமானினுடைய எண்ணத்தை உண்டாக்குகின்றன. காதில் விழும் ஒலிகள் யாவும் அவனுடைய நினைவை எழுப்புகின்றன. முருகுணர்ச்சி கண் வழியாகவும் காது வழியாகவும் புகுந்து மனத்தை நிரப்புகின்றது. வாசனை பண்டங்களாலும் தூபத்தாலும் உண்டான நறுமணமும் ஒரு தெய்வீகமான உணர்ச்சியை நாசி வழியே ஏற்றுகின்றது. அருவியின் ஓங்கார ஸ்ருதியும் இன்னியங்களின் இசை முழக்கமும் இணைந்து முழங்கும் அங்கே குறமகள் குறிஞ்சிப்பண்ணை பாடுகின்றாள். அவளுடைய பாட்டு இந்த பேரொலியையும் கிழித்து கொண்டு தனியே காதில் விழுகின்றது. பாடியபடியே பல வண்ணங்களை உடைய பூக்களை தூவுகின்றாள். இரத்தத்தோடு கலந்த சிவந்த தினையை முன்பே பரப்பி வைத்திருக்கின்றார்கள். முருகப்பெருமானுக்கே உரிய துடியும் தொண்டகமும் ஒலிக்கின்றன. இரத்தக்களரி போன்ற அந்த இடம் பொல்லாதவர்கள் உள்ளத்தில் அச்சத்தை உண்டாக்குகின்றது. தூப மணம் கமழ மலர் மணம் விரவ வாத்தியங்கள் ஒலிக்க அந்த இடம் முருகன் வருவதற்கு ஏற்ற உணர்ச்சி பழுத்த நிலையமாக இருக்கின்றது.
துடி என்ற உடுக்கையும் தொண்டகப் பறையும் சற்று வேகமாக உறக்கமாக முழக்கப்படுகின்றன. இந்த உச்ச நிலையில் முருகன் ஆ என்று முழங்கிக் கொண்டே வந்து விடுகின்றார். அந்த குறமகள் மேல், தேவராட்டியின் மேல் ஆவேச உருவத்தில் வந்து ஆடுகின்றார் முருகப்பெருமான். எல்லோரும் இப்பொழுது கன்னத்தில் போட்டுக்கொள்கின்றார்கள், கும்பிடுகின்றார்கள், சிலர் அழுகின்றார்கள், சிலர் நடுங்குகின்றார்கள், சிலர் கீழே விழுந்து வணங்குகின்றார்கள், சிலர் உணர்ச்சி மிகுந்த முருகா முருகா என்று கதறுகின்றார்கள், சிலர் கூத்தாடுகின்றார்கள். விசையை தூண்டிவிட்டது போல எங்கும் ஒரே தெய்வ உணர்ச்சி, துடி துடிப்பு, ஆட்டபாட்டம். கடவுள் நம்பிக்கையின்றி வெறும் வேடிக்கை பார்ப்பதற்காக வந்தவர்களையும் கூட இந்த கொந்தளித்த உணர்ச்சி அவர்களையும் ஆட்கொள்கின்றது. எல்லாம் நிரம்பி அந்த குறமகள் தேவராட்டி திடீரென்று ஆவேசம் வந்து கூவும் போது அவர்களும் அயர்ந்து போகின்றார்கள். தம்மை அறியாமல் கன்னத்தில் போட்டுக்கொள்கின்றார்கள். தெய்வம் நம்மை என்ன செய்துவிடுமோ என்ற எண்ணத்தால் அவர்களினுடைய நெஞ்சு படபடக்கின்றது. இவ்வாறு தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களும் அஞ்சி நடுங்கும்படி அந்த குறமகள் முருகனை வரவழைத்தாள். முருகனை வரவேற்று தெய்வ மனம் பரப்பும் சூழல் அந்த திருக்கோயில். அங்கே மக்கள் திருவிழா கொண்டாடுகின்றார்கள். ஆவேச உருவத்தில் முருகன் வந்திருக்கும் போது அவனை வரவேற்று உபசரிக்க வேண்டாமா? பல கொம்புகளை ஊதுகின்றார்கள், பெரிய மணிகளை அடிக்கின்றார்கள், முருகனுடைய யானையை வாழ்த்துகின்றார்கள். அது புறங்காட்டி ஓடாத வலிமையை உடையது, பிணிமுகம் என்ற பெயருடையது. முருகனை நாம் இருக்கும் இடத்துக்கு எழுந்தருளும்படி செய்வதற்கு உதவும் வாகனம் அது. அந்த வாகனத்தை வாழ்த்துகின்றார்கள். அங்கே முருகன் எழுந்தருளி எல்லோருக்கும் நலம் பாலித்து கருணை புரிகின்றார். தேவராட்டி முருகப்பெருமானை வருவித்து பேச வைக்கும் அற்புதமான இடம் அது. நளிமலை சிலம்பின் நன்னகர் வாழ்த்தி நறும்புகை எடுத்து குறிஞ்சி பாடி இமிழிசை அருவியொடு இன்னியம் கறங்க உருவப் பல்பூத் தூஉய் வெருவர குருதிச் செந்தினை பரப்பிக் குறமகள் முருகியம் நிறுத்து முரணினர் உட்க முருகாற்றுப் படுத்த உருகெழு வியனகர் ஆடுகளம் சிலம்ப பாடி பலவுடன் கோடுவாய் வைத்து கொடுமணி இயக்கி ஓடாப் பூட்கை பிணிமுகம் வாழ்த்தி என்று திருமுருகாற்றுப்படை இதனை விளக்குகின்றது. குறிஞ்சி பாடுமின் நறும்புகை எடுமின் என்பது சிலப்பதிகாரம். ஐயவி சிந்தி நரைபுகைத்தாய் மலர் தூவுய் கொய்யா குறிஞ்சி பலபாடி என்பது புறப்பொருள் வெண்பா மாலை. இவ்வாறு பூஜை போட்டு முருகப்பெருமானை ஆவேச ரூபத்தில் வருவிக்கும் வழக்கம் குறிஞ்சி நிலத்தில் உண்டு என்பதை அகநானூற்றிலும் காணலாம். களம் நன்கு இழைத்து கண்ணி சூட்டி வளநகர் சிலம்ப பாடிப் பலி கொடுத்து உருவச் செந்தினை குருதியொடு தூவுய் முருகாற்றுப் படுத்த உருகெழு நடுநாள் என்பது அகநானூறு. ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் சுவாமிகள் அருளிய பெரிய புராணத்தில், திரு கண்ணப்ப தேவநாயனார் புராணத்திலும் வேடர்கள் முருகப்பெருமானுக்கு செய்கின்ற பூஜை முறைமையெல்லாம் பார்த்திருக்கின்றோம். இவ்வாறு முருகப்பெருமானுக்கு வேடுவர்கள் வெறியாட்டலை செய்விக்கின்றார்கள். தொடர்ந்து வள்ளியம்மை திருமண படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.